கோயம்புத்தூர்ல. இத்தனை காலமாக அரசியல்வாதிகள் ஏதோ ஆட்சி பண்ணுவாங்க, நமக்கு உங்களுக்கு எந்த சம்பந்தம் இருக்காது. அதை வேடிக்கை பார்ப்பவர்களாக 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை சென்று யாரும் நம்மை தவறாக எதுவும் சொல்லிவிடக் கூடாது என்பதற்காக ஒரு ஓட்டை போட்டு ஒடியாந்துருவோம். ஆனா இன்னைக்குள்ள நாம தைரியமாக நின்று கொண்டிருக்கின்றோம். தமிழகத்தினுடைய அரசியலை சுத்தப்படுத்துவது கோவை மாநகரத்தில் கோயம்புத்தூரிலிருந்து ஏப்ரல் 19ஆம் தேதி நாம் ஆரம்பிக்க, அது 2026 ஆட்சி மாற்றத்தில் சென்றது முடியும் என்பதில் உறுதியாக நின்று கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமில்லை அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, முக்கியமான ஒரு மனிதருக்காக வாழ்க்கை செலுத்துவதிலே பெருமைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றோம். பாரத பிரதமர் நரேந்திர Modi என்கின்ற மனிதனுக்காக நாம் வாக்கு செலுத்தினாலும் கூட அந்த பெருமை இருக்கணுங்க. இந்த போன்ற ஒரு மனிதனுக்கு நான் ஓட்டு போட்டிருக்கேன்னு சொல்லும் அளவுக்கு ஒரு பெருமை இருக்கணும். இன்னைக்கு நரேந்திர Modi என்கின்ற மனிதனுக்கு நாம் வாக்கு செலுத்த போகின்றோம். 98 கோடி இந்தியர்கள் வாக்கு செலுத்த, 98 கோடி இந்தியர்கள் ஏப்ரல் 19ஆம் தேதி ஆரம்பித்து ஜூன் 1ஆம் தேதி வரை 98 கோடி இந்தியர்கள் வாக்களிக்க போறாங்க. 98 கோடி இந்தியர்களுமே சிந்தித்து ஓட்டு போட போறாங்க. இது பிரதமருக்கான தேர்தல், இந்த நாட்டை வழிநடத்தக்கூடிய தலைவனுக்கான தேர்தல், அடுத்த 25 ஆண்டுகள் ஒரு வலிமை பொருந்திய நாட்டை உருவாக்குவதற்கான தேர்தல் இது. அதே நேரத்தில் இந்த நாட்டுக்கு ஒரு பிரச்சனை வந்தாலும் கூட துணிந்த அந்த தலைவன் முடிவெடுப்பானா? நரேந்திர Modi அவர்களை பத்தி ஒரு 2 நிமிடம் பேச வேண்டும் என்பது என்னுடைய ஆசை. காரணங்க ஐயா, நிறைய பேர் முதல் தலைமுறை வாக்காளர்கள் இங்க இருக்கிறாங்க. அன்னைக்கு கை தூக்க முடியுமா? ஃபர்ஸ்ட் டைம் நான் ஓட்டு போட போறேன். முதல் தலைமுறை வாக்காளர்கள் இருக்கிறாங்க. முதல் தலைமுறை என்னைக்கு அவங்களுக்கு 18 வயசுங்க ஐயா. 2006 அவங்க வயசு என்னன்னு பாருங்க. 2006 தான் பிறந்திருப்பாங்க அவங்க. அதனால் இவர்களுக்கு சில விஷயத்தை சொல்லணும். ஒரு தலைவன் எப்படி இருக்க வேண்டும் என்றால், ஒரு நாடு ஒரு முக்கியமான முடிவை எடுக்க வேண்டும் என்றால் அந்த தலைவனுக்கு தைரியம் இருக்கிறதா அந்த முடிவை எடுப்பதற்கு. எனக்கு Modi அவர்களுக்கு பல சோதனைகள், பல பரிசோதனை எல்லாம் தாண்டி நம் முன் நின்று கொண்டிருக்கின்றார். கொரோனா மருந்தே இல்லை, வெளிநாட்டிலிருந்து மருந்து வாங்க வேண்டும். அது 3 மாதத்திற்கு முன்பு சொன்னால் அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஃபைசரோ ஏதாவது ஒரு நிறுவனமோ அவர்கள் நாட்டு தேவையெல்லாம் பூர்த்தி செய்து இந்தியா கியூல நீ நில்லு, 3 மாசம் கழிச்சு உனக்கு மருந்து கொடுப்பேன் என்று சொன்ன பொழுது உள்நாட்டிலே நம்மால் தயாரிக்க முடியும், நமக்கு மட்டுமல்ல கிட்டத்தட்ட 151 நாடுகளுக்கு இந்தியாவிலிருந்து மருந்து அனுப்பி வைக்க முடியும் என்று சொல்லி கொரோனா காலகட்டத்தில் மருந்து தயாரித்ததற்கு ஒரு முக்கிய காரணியாக இருந்தவர் நரேந்திர Modi. பாகிஸ்தானாக இருக்கலாம், சைனாவாக இருக்கலாம், நம்மை அச்சுறுத்த நினைத்த பொழுதெல்லாம் தைரியமாக இந்த நாட்டிற்காக நின்றவர். 10 ஆண்டு கால ஆட்சியில ஏழை மக்கள், பெண்கள், விவசாய பெருமக்கள், இளைஞர்கள் இவர்களை மையப்படுத்தி நாம் ஆட்சி நடத்தி இருக்கின்றோம். ஐயா இதெல்லாம் தாண்டிங்க ஐயா, நம்ம நாட்டுல விருது கொடுப்பாங்க ஐயா. 50 வருஷமா அந்த விருதை பாக்குறோம். யாரு விருது வாங்குவாங்கன்னா, அந்த லூட்டன்ஸ் டெல்லியில அக்பர் ரோட்ல அந்த 4 ரோட்ல யாரு வசிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் பத்மா விருது.
அவர்களுக்கு தான் பெரிய விருது. அந்த 4 ரோட்டிலே அவர்கள் வசிக்க வேண்டும். ஆனால் இந்த மனிதன் அதை உடைத்து ஏதோ கிராமத்துல இருக்கிற ஒருத்தரை போய் துறாவி அவங்களை எடுத்துட்டு போய் ராஷ்டிரபதி பவன்ல நிக்க வைத்து பிரதமர் சொல்லி இருக்கின்றார், உங்களுக்கு விருது கொடுத்து அது உங்களுக்கு பெருமை இல்லைங்க, நீங்கள் விருது வாங்கி பத்மா விருதுக்கு பெருமை என்று மாற்றி இருக்கின்றார். கிராமத்திலிருந்து பட்டு தொட்டியிலிருந்து சாதா எப்படி அடிப்படை மாற்றத்தை பாருங்க, அடிப்படை மாற்றத்தை பாருங்க, எப்படி அடிப்படையிலிருந்து மாத்திருக்கு. அதையெல்லாம் தாண்டி 76 அமைச்சர்கள் நம்ம கிட்ட இருக்காங்க இன்னைக்கு மந்திரி சபை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள்லாம் ஜங் ஜங்குன்னு கூச்சிட்டு இருக்கிறாங்க.